Praise the Lord. மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆச்சரியமாக நடத்துகிறார். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகள், புதிய கிருபைகளையும் புதிய ஆசீர்வாதங்களையும் புதிதான நன்மைகளையும் தந்து ஆண்டவர் நம்மை அரவணைக்கிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக தெரிந்து கொண்டதான வேத பகுதி மார்க் எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம் 23வது வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். கர்த்தராகிய இயேசு இந்த உலகத்தில் ஊழியம் செய்த நாட்களில் அவர் எவ்வளவோ அற்புதங்களை செய்தார். அவர் செய்த அற்புதங்கள் எல்லாம் ஜனங்களுடைய விசுவாசத்தை பொறுத்து தான் காணப்பட்டது. உன் விசுவாசம் உன்னை ரட்சிக்கும் என்றார். பல வேளைகளிலே சீஷர்களோடும் கூட ஆண்டவரே எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் கேட்டார்கள். இந்த நாட்களில் நம்முடைய விசுவாசம் வர்த்திக்கப்பட வேண்டும். நாம் விசுவாசிக்கிற ஆண்டவராலே எல்லாம் கூடும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அற்புதமான காரியங்களை அவர் செய்கிறார். ஆச்சரியமான காரியங்களை அவர் செய்கிறார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இந்த அருமையான நேரத்திலும் கூட ஆண்டவர் மேல் பேரில் விசுவாசம் வைப்போம். ஒரு முறை இயேசுவினிடத்திலே ஒரு தகப்பன் தன் குமாரனை கொண்டு வருகிறான். அவன் சொல்லுகிறான், இவன் ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்திலே கொண்டு வந்தேன் ஆண்டவரே என்கிறான். அது அவனை எங்கே பிடித்தாலும் அவனை அலக்களிக்கிறது. அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான் என்று அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போது அவனை இயேசுவினிடத்திலே கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடனே அந்த பிசாசு அவனை அலக்களிக்க ஆரம்பித்தது. அப்போது இயேசு, இது இவனுக்கு உண்டாகி எத்தனை காலம் ஆகிறது என்று கேட்டார். சிறு வயது முதல் இருக்கிறது என்று அவன் சொன்னான். இவனை கொல்லும்படிக்கு அநேகந்தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றார். இன்றைக்கு நம்முடைய ஆண்டவர் நம்மையில் மனதிறங்குகிற தேவன், நமக்கு உதவி செய்கிற தேவன். அவர் எவ்வளோ இரக்கம் உள்ளவர், மன உருக்கம் உள்ளவர். அப்படியாக அப்போதான் இயேசு சொன்னார், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும் என்றார். இந்த காலை நேரத்திலும் கூட உங்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனை எத்தனை பெரிய பிரச்சனையாக இருந்தால், பல விதங்களில் அதிலிருந்து வெளியே வருவதற்கு நீங்கள் முயற்சித்து தோல்வி அடைந்திருந்தால் கர்த்தருக்கு உங்களை ஒப்புக் கொடுங்க. ஆண்டவரே, என் விசுவாசத்தை பெருக பண்ணும், என் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும், எனக்கு உதவி செய்யும் என்று கர்த்தரிடத்தில் கேளுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு இரக்கம் செய்வார், உங்களை விடுவிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஆண்டவர் உங்களிலே மகிமைப்பட போகிறார். ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த திருச்சமூகத்தில் வந்திருக்கிறோம். ஆண்டவரே, அன்றைக்கு ஆண்டவரே அந்த தகப்பனுக்கு இரக்கம் பாராட்டின தேவன், இந்த மகனை ஆட்கொண்டிருந்த சத்துருவை துரத்தி விடுதலையாக்கின தேவன், இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளுடைய நடுவில் வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறோம். இவருடைய வாஞ்சைகளை திருப்தியாக்கு ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். இது போன்ற பிரச்சனைகள் உம்முடைய பிள்ளைகள் அகப்பட்டிருப்பார்களே, ஆனால் இந்த நேரத்தில் தானே கர்த்தராலே ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவரே ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.